அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் மதுரையில் டி கல்லுப்பட்டில் இருக்க தேவன் குறிச்சி மலை, தேன் குறிச்சி மலையில் இருக்க அக்னீஸ்வரர் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலினுடைய ஸ்தல வரலாறு, இதனுடைய சிறப்புகள், எப்படி இந்த சுயம்பு அக்னி பிழம்பு எப்படி வெளிப்பட்டது, அதுக்கு யார் காரணம் அப்படிலாம் நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த டி கல்லுப்பட்டியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தேவன்குறிச்சி மலை, அங்கே இருக்கிற அக்னீஸ்வரர் சுயம்பு லிங்கம், இவரை தான் நம்ம தரிசிக்க போகிறோம் இன்றைக்கி. இந்த கோயில் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த சிவாலயம். தேவன்குறிச்சியை வைத்து தான் டி கல்லுப்பட்டி என்றே அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் புகழ்பெற்ற ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம் உள்ளது. தேன்குறிச்சி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இந்த சுயம்பு வெளிப்பட்டது, இந்த சுயம்புனுடைய வரலாறு என்ன, எல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். 6ஆம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம் இது. தே கல்லுப்பட்டி அருகே உள்ள ஆவுடையார் புறத்தை சேர்ந்தவர் ஆறுமுகத்தேவர். இவர் மாடு மேய்க்கும் தொழில் செய்து வந்தார். இடையர். தனது மாடுகளை தினமும் தேவன்குறிச்சி மலையில் அடிவார பகுதியில் மேய்த்து வந்தார். அனைத்து மாடுகளும் அதிக அளவில் பால் கொடுக்கிறது. ஆனால் ஒரு மாடு மட்டும் பால் சரியாகவே கொடுக்கறதில்ல. எல்லா மாடும் பால் கொடுக்குது, இது மட்டும் ஏன் கொடுக்கல அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ண, அந்த ஒரு மாட்டை மட்டும் அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் இது என்ன தான் பண்ணுது, ஏன் பால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாடை அவர் பின்தொடர்ந்தே போகிறார். அது என்ன பண்ணுறது, அந்த மாடு என்னென்னா காராம்பசு. எப்பவுமே காராம்பசு சுரந்து பால் சுரந்தால் சுயம்பு வெளிப்படுன்னு ஒரு வரலாறு இருக்குது. காராம்பசு தான் நமக்கு பசுக்கள்லே ரொம்ப தெய்வீகமான பசு காராம்பசு. மாடும் கருப்பாக இருக்கும், மடியும் கருப்பாக இருக்கும், அதுதான் காராம்பசு. அந்த மாடு, அந்த காராம்பசு என்ன பண்ணுது, ஒரு நடு பகுதியில் ஒரு மலை பக்கம் போய் ஒரு மலையோட நடு பகுதியில் பாறை இருக்கும். அந்த பாறைகளுடைய நடுவை போய் பாலை சொரியுது. இங்கேருந்து பார்த்தா அவர் தெரியல, எங்கேயோ தானா பால் அது பாட்டு கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்ட போய் பார்க்குறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, சத்தம் போட்டு என்ன பண்ணுறாரு, அந்த மாட்டை விரட்டி அடிக்க அங்கேருந்து அந்த மாடு என்ன பண்ணுது, அந்த கல்லில் அந்த என்னடா அங்கே போய் பால் சொரி சொல்லிட்டு அந்த அங்கேருந்து கத்துறாரு. அந்த கத்துறதுல இது என்ன பண்ணுது, அங்கேருந்து ஒரு பயந்து அந்த அந்த கல்லில், அதாவது எந்த இடத்துல அந்த பால் சொரியுதோ அது மேலே அது மிதித்து ஓடுது. அப்போது அந்த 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 இடம் சுயம்பு இருக்குது. அது ஓடுகின்ற போது அதனுடைய கால் தடம் அந்த சுயம்பு மேலே பட்டுடுது. அப்போது மாடு பால் சுரந்த இடத்தை அவர் பார்க்குறாரு. அந்த எங்கே விரட்டணுமோ இது என்ன பண்ணுச்சு, பால் சுரந்துச்சுன்னு எட்டி பார்த்தா அந்த இடம் அந்த கல் முழுவதும் ரத்தமாக இருக்குதான். அப்போது அதிர்ச்சியாகி அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாறையினுடைய மண்ணை லைட்டாக அப்படி விலகிட்டு பார்த்தா உள்ளே சுயம்பு லிங்கம் சிவபெருமான் அப்படி காட்சி கொடுக்குறாராம். தத்ரூபமாக அப்படியே லிங்க வடிவில் அக்னி பிழம்பாக தெரியுதான் அந்த லிங்கம் அவருக்கு. அதனால் இந்த கோயிலுக்கு அக்னீஸ்வரன் அப்படின்னு பேர். சுயம்பு லிங்கம் பாறைகளுக்கு நடுவே மலையே ஃபுல்லாக பெரிய மலை, அந்த மலையில தான் இந்த கோயிலே இருக்கும் சுயம்பு லிங்கம். என்ன பண்ணுறாரு, உடனே என்ன பண்ணுறாரு இவர், இந்த பாறையை பார்க்குறாருல, பார்த்து லிங்கம் அந்த ரத்தமாக வர்றதை பார்த்து உடனே என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த அங்கே ஆட்சி செய்த அரசர் மாறவர்ம சுந்தரபாண்டியனிடம் போய் கூறுறாரு. உடனே போய் இந்த சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்துச்சு, ரத்தமாக இருக்குது, ஒரு சுயம்பு மாதிரி இருக்குது சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறார், அந்த இடத்த பார்த்து அவர் தான் வந்து அக்னீஸ்வர கோமதி அம்மன் ஆலயம் அவர் தான் கட்டியிருக்கிறாரு. மேலும் அரசர் வந்து ஆறுமுகத்தேவர் வம்சாவளியில தான் இந்த கோயிலுக்கு பால் கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும் என கூறியதாகவும் தெரிகிறது. இன்ன நாள் வரலும் இந்த கோயிலுக்கு வந்து நான் பல தடவை போயிருக்கேன். விடிய காலையிலையும் போயிருக்கேன். அவர் காலையில் என்ன பண்ணுவார், ஒரு சின்ன கிராமத்தில் இந்த பால் தூக்கு இருக்கும் இல்லையா, அந்த தூக்கில் காராம்பசு பால் தான். அந்த பாலை கறந்து அந்த கருவறையில் முன்னாடி அந்த கேட்டில் வச்சுட்டு போயிடுவார். மொதல் இவருக்கு பண்ணுற அபிஷேகமே இந்த காராம்பசு பால் தான். அன்னையிலேருந்து இன்ன வரலும் அதை தொன்று தொட்டு அப்படியே பண்ணிக்கிட்டே வர்றாங்க. நானே கண்ணால் பார்த்த உண்மை. அந்த ஆறுமுகத்தேவனுடைய பரம்பரையில் வந்தவங்க, வம்சாவளியில் வந்தவங்க தான் இன்னும் இங்கே அக்னீஸ்வரர் கோயிலுக்கு முதல் பால் அபிஷேகம் அவங்களுடையது தான். இன்னும் அது நடைமுறையில் இருக்குது. அவர் அந்த அபிஷேக பால் தான் மொதல் பண்ணுவாங்க. இந்த கோயில் வந்து மதுரையிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அது ரோட்டினுடைய இருபுறமும் தாமரைகள் நிறைந்த குளம் இருக்கும். இந்த குளத்தினுடைய குளக்கரையில் வந்து நம்ம ஏறி வரும்போது விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் இந்த குளம், அந்த விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம மேலே வரணும். மேலே ஏறி வரும்போதே நல்லா மலை மேலே ஏறி வரா மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த சரிவாக ஏறி வரணும். அந்த ஏறி வருகின்ற சைடில் சுவர்லாம் இப்படி நல்லா உயரமான சுவர் இருக்கும். ஏன்னா மலை இல்லையா, கீழே இருந்து நம்ம பார்க்கும்போது அது உயரமான இடத்துல மலை குன்றின் மேல் தான் இந்த கோயிலே அமைந்திருக்கும். நம்ம அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 10 படிக்கட்டு மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். மேலே ஏறி போகிறது தான் லிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணணும். ஏறும்பொழுது கொடிமரம் தான் நமக்கு வந்து காட்சி கொடுக்கும். இதுதான் கோயிலுடைய முழு தோற்றம். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அம்மன் சன்னதி இருக்கும், அதே மாதிரி சிவன் சன்னதி இருக்கும். அம்மன் சன்னதிக்கு முன்னாடியும் வந்து உங்களுக்கு இது கொடிமரம் இருக்கும். சிவன் சன்னதிக்கு முன்னாடியும் கொடிமரம் இருக்கும். நமக்கு அங்கே முன்னாடி பலிபீடம், அதே மாதிரி நந்தி எல்லாமே உங்களுக்கு இருக்கும். கோயிலினுடைய தோற்றத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல செம்பால் ஆக்கப்பட்ட கொடிமரம் ரொம்ப அருமையாக இருக்கும். அமைதியாக இருக்கும் அந்த கோயிலுங்க. தியானம் பண்ணுறதுக்கு உகந்த ஒரு இடம் இந்த கோயில். சுற்றி பாருங்கள், பின்னாடி பக்கம் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த காராம்பசு பால் சொரிந்த அந்த உருவம் சிதை சிற்பம் இங்கே ஒரு சன்னதியில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், போனால் அருமையாக இருக்கும். பால் சுரந்த நிகழ்ச்சி அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி நம்ம நேராக சிவன் சன்னதியை நம்ம கும்பிட்டுட்டு நேராக சிவன் சன்னதியை வந்து உள்ள கருவறையில் நம்ம எடுக்க முடியாது. சிவனை கும்பிட்டுட்டு நம்ம அக்னீஸ்வரர் வந்து நம்ம ஐராதீஸ்வரர் லிங்கம் மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம கொடிமரத்தை கும்பிட வேண்டியது. கொடிமரமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கொடிமரம். அதே மாதிரி நந்தியை வணங்கிட்டு கொடிமரையை கும்பிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போக வேண்டியதான். இங்கே வந்து சுற்றி வருகின்ற பொழுது நமக்கு விநாயகர் சன்னதி இருக்கும். அதே மாதிரி நமக்கு முருகர் வள்ளி தேவியானோட காட்சி கொடுப்பார். அதே மாதிரி நவகிரக சன்னதி வெளிவரும்போது தனியாக இருக்கும். நவகிரக பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருப்பார், இங்கே தனியாக இருப்பார் இங்கே. அது ஒரு சிறப்பு இந்த கோயிலில். அதே மாதிரி இந்த கோயில் வந்து சுயம்பு அக்னீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறது ஒரு சிறப்பு.
இந்த கோயில் வந்து மலை மேலே அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பு. இந்த கோயில் மலை மேலேருந்து பார்த்தாலே ஃபுல்லாக நமக்கு அந்த தேன்குறிச்சி ஃபுல்லாக டி கல்லுப்பட்டி ஏரியா ஃபுல்லாக நமக்கு தெரியும். இந்த கோயிலில் வந்து இன்னொன்று, இந்த கோயிலில் இரவு வந்து அந்த மலை உச்சியில் அந்த ஏற்றுறவங்க அந்த லைட்டிங் போடுவாங்க. அந்த லைட்டிங் வந்து
அக்னீஸ்வரி மலை மேலே ஏற்றுற அந்த தீபமானது, அதாவது மின் விளக்களால் வந்து அது படிக்கட்டு ஃபுல்லாக லைட்டிங்காக போட்டிருப்பாங்க நைட்டில். அந்த கல்லுப்பட்டி சுற்றி சுற்றி இருக்கிற கிராமத்துல எல்லாம் அந்த மலையினுடைய அந்த மின் விளக்கு எல்லா இடத்துலையும் தெரியும் எங்கள் ஊர்லேயும்.
கிணறு சுனை இருக்கும். அந்த சுனை தானாக ஊற்று ஒரு துணை. அந்த கிணத்து தண்ணியை வச்சு தான் அவங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. வள்ளி தெய்வானோட முருகப்பெருமாள் இருப்பார். ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும் நல்லா கோவிலுக்கு நடுவில். இங்கே விசேஷங்கள் பலவும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த மண்டபத்தில் நிறைய சிற்பங்கள் அங்கங்கே இருக்கும். நம்ம கோயிலேருந்து பார்த்தா ஃபுல் வியூ நம்ம பார்க்கலாம். அருமையான கோயில். சுற்றி வந்து கருவறை சுற்றியுமே எல்லாம் மலை மேலே தான் நமக்கு விநாயகர் கோயில் இருக்கும். அதே மாதிரி முருகர் பெருமான் கோயிலும் இருக்கும். சுற்றி வருகின்ற இடத்துல தான் இருக்கும் எல்லாமே. இந்த நம்ம மேலேருந்து பார்த்தாலே ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றி வர அந்த சன்னதிக்கெல்லாம் குட்டி குட்டி கோபுரமாக இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மெயின் கோபுரத்தில் தாயார் வந்து பசுவோடு இருக்கிற கோபுரத்தில் உருவங்கள் இருக்கும். நம்ம எல்லா குட்டி குட்டி கோபுரத்தில் தரிசனம் பண்ணிக்கலாம். தரிசனம் பண்ணி சுற்றி பார்க்கலாம். இதையும் தாண்டி போனால் சமணர்கள் குகை மாதிரி இருக்கும். அது இன்னும் மேலே போகணுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மேலே போகல, கீழே மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். அருமையாக அமைதியாக இருக்குங்க இந்த கோயில். விழாக்கள் இல்லாத போது நம்ம போனோம்னா அருமையாக இந்த கோயில் நிதானமாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப அமைதியான ஒரு கோயில். இங்கே இந்த கோயிலுக்கு வருகின்ற பொழுது நம்ம என்ன நினச்சோம்னோ அது கண்டிப்பாக இந்த கோயிலில் நடக்குங்க. சுயம்பு ஸ்தலமே நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோயில் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கூட்டம் இல்லாத சமயத்தில் போனால் இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திங்கக்கிழமை போனால் ஓரளவுக்கு கூட்டம், கிராம கோயில் தானே, ஓரளவுக்கு இருப்பாங்க. திங்கக்கிழமை போனால் மற்ற நாளில் இருக்க மாட்டாங்க. அமாவாசை நாள்களில் இங்கே தர்ப்பணம் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. கோயில் வந்து நம்ம இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த மலையிலேருந்து உச்சி ஃபுல்லாக நம்ம சுற்றி உங்களுக்கு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். மேலேருந்து அப்படியே ஃபுல்லாக இப்படி பாறையாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து முக்கியம், இன்னொன்று நம்ம கிரிவலம் பண்ணலாங்க. இந்த அக்னீஸ்வரர் மலையை நம்ம கிரிவலம் பண்ணலாம். அருமையாக இருக்கும். நம்ம வந்து இந்த அற்புதமாகவும் இருக்கும். சுற்றி கிரிவலம் வருகின்ற பொழுது பச்சை பசேல்னு கிராமம் இல்லையா, சுற்றி அவங்க வந்து இந்த வயல்வெளிகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கிரிவலம் வருகின்ற போது எல்லாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் தெரிஞ்சவங்க தான் அந்த கிரிவலம் பண்ணுவாங்க. மலை மேலே ஏறி இறக்கமாக தான் இருக்கும் அந்த கிரிவலை போகின்ற பாதை. நீங்கள் ராஜபாளையம் டு மதுரையோ இல்லை மதுரை டு ராஜபாளையம் போகின்ற போது கண்டிப்பாக பாருங்கள். இதுதாங்க அந்த கிணத்து சுனை நீர், தானாகவே சுரக்கிற நீர். அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. குளத்த இருக்க தண்ணியை ஊர் மக்கள் பயன்படுத்திக்குவாங்க. இந்த தண்ணி தேன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இரவு காட்சி பாருங்கள், அருமையாக இருக்குது இல்லைங்க. இரவில் இந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி பாறையிலே குட்டி குட்டி படிக்கட்டு இருக்கும். இதுதான் நான் சொன்ன இரவு காட்சி. இந்த லைட்டு போட்டிருப்பாங்களா, இது புதுப்பட்டி வரலும் இந்த லைட்டு வெளிச்சம் தெரியுங்க. அழகாக நம்ம இங்கேருந்து சொல்லாதான் அக்னீஸ்வரர் மலையில் லைட் எரியுது பாருங்கள், விளக்கு போட்டிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மின் விளக்கு தானுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ராஜபாளையம் ரோடு போனாலோ இல்லை தென்காசிக்கு போனாலோ கண்டிப்பாக நீங்கள் கல்லுப்பட்டிக்கு போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தேன்குறிச்சி மலை வந்துடும். கண்டிப்பாக சுயம்பு தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நல்ல இடங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்லதே செய்வோங்க, நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.